எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் Bapu's Scientific Astrology சேனலின் மகர ராசி அன்பர்களே, சூரியனினுடைய இந்த அற்புத நிலை, சூரியன் அஷ்டமாதிபதி, இந்த அஷ்டமாதிபதியுடன் ஆறாம் இடத்து அதிபதி இணைந்து தரக்கூடிய அற்புதங்களை பற்றி இந்த பதிவிலே பார்ப்போம். உங்களுக்கு ஒரு 10 வருடகால அந்த நரக வாழ்க்கை முடிந்தது. இது சொர்க்க பூமியாக மாறக்கூடிய களமாக இருக்கிறது. சொர்க்கம் என்றால் நினைத்ததை சந்தோஷமாக பெறக்கூடியது. வாழும்போது ஒரு சொர்க்க நிலை என்பது சந்தோஷமாக எப்படி செழிப்பை பெறுவது என்பதை பற்றி, அதுவும் சூரியன் ஒளி பொருந்திய ஒரு கிரகம். இப்போது புதன் எப்படிப்பட்ட பலன்களை எல்லாம் தருவார், அதுவும் எதிரியினுடைய ராசி என்று சொல்லக்கூடிய விருச்சிக ராசியிலே 11ஆம் இடத்துல செவ்வாயினுடைய நிலையிலே அமர்ந்திருக்கும் போது என்பதை பற்றி பார்ப்போம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். லாப சூரியன் 11ஆம் இடத்து சூரியன். சூரியன் பெரும்பாலும் 11ஆம் இடத்துல இருக்கும்போது அற்புதங்களை செய்யக்கூடிய வாய்ப்புகள் தான் அதிகம். ஏற்கனவே 29 அக்டோபர் முதல் இந்த 11ஆம் இடத்துல புதன் அமர்ந்திருக்கிறார். இந்த புதன் அமர்ந்திருக்கும் போது சற்று கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டும் என்று நான் பலமுறை சொல்லி இருக்கின்றேன். அந்த கூடுதல் கவனம் என்பது எப்படி என்றால் பேச்சிலே. அப்படி கவனம் சிதறினாலும் கூட பரவாயில்லை, சற்று கோபத்திலோ அல்லது கண்ட்ரோல், உங்களுடைய கட்டுப்பாட்டை இழந்து பேசினாலும் கூட உங்களுடைய வாழ்க்கையில ஏதேனும் ஒரு நிலையில ஒரு வெற்றிக்கான ஒரு அட்டிடியூடை உருவாக்கிவிடும். அட்டிடியூட் என்றால் ஒரு நிலையில ஒரு தோரணையை உருவாக்கிவிடும் என்று சொல்லலாம். விக்டோரியஸ் அட்டிடியூட் என்று சொல்லலாம். ஆனால் இதுல பல சிரமங்கள், தடைகள் எல்லாம் இருக்கும். இந்த காலகட்டத்திலே செவ்வாய் நீச்சம் பெற்று 7ஆம் இடத்திலிருந்து உங்களுடைய ராசியை பார்க்கக்கூடிய காரணத்தினால் சற்றென்று மெல்லிய மெல்லிய ஒரு மெல்லிய முன்கோபம் வரும். இது உங்களுக்கு அந்த முன்கோபம் வரக்கூடிய நிலையிலே உங்களை கட்டுப்படுத்தி கொண்டு விட்டீர்கள் என்றால் போதும். ஏனென்றால் இந்த புதன் அது இரு நிலைகளிலே செயல்படும். அதாவது பேசிக்கொண்டே இருப்பார்கள் சிலர். பேசிக்கொண்டே இருக்கும்போது ஒரு விஷயம் புரியும் வரை ஒன்று பேசுவார், புரிந்தவுடன் வேறொன்றை மாற்றி சரியாக பேசி சாதித்து விடுவார்கள். ஆகையினாலே அப்படிப்பட்ட இந்த இரு நிலைகளை தரக்கூடிய ஒரு கிரகமானது சூரியனுடைய ஆற்றலுக்கு பின்பு சென்று மறைகிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். 30 நவம்பர் முதல் 12 டிசம்பர் வரை அஸ்தங்கதம். அதே சமயத்தில் 26 நவம்பர் முதல் 16 டிசம்பர் வரை இது ரெட்ரோகிரேட், வக்ரமும் பெறுகிறது. இது வக்ரம் பெறும்போது எப்படிப்பட்ட நிலை ஏற்படும் என்றால், சில பேச்சு வார்த்தைகளில் முன்பின் போகக்கூடிய, அதாவது முன்பின் என்றால் நினைத்ததை சொல்வதற்கு பதிலாக ஒரு heart to heart communications, emotions, அதாவது உங்களுடைய உணர்வுகள் மேலோங்கும். அறிவை விட இந்த உணர்வுகள் மேலோங்கி உள்ளத்தில் இருப்பதை படபடத்து பேசிவிடக்கூடிய அமைப்பு இருக்கும். அதுவும் விருச்சிக செவ்வாய் என்பது சற்று கோபத்தை கூட ஏற்படுத்தி நீச்ச நிலையிலே வார்த்தைகள் வந்து விடுவதற்கு, அதாவது சொற்களிலே தாழ்ந்த சொற்கள் உயர்ந்த சொற்கள் என்று இருக்கிறது. ஆனால் யாரை எப்படி பேச வேண்டுமோ அப்படி பேசிவிடலாம் என்று வார்த்தைகளை தேர்ந்தெடுத்து பேசிவிடக்கூடிய, வார்த்தை வீச்சிலே வெற்றி பெற்றுவிடக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். உங்களுடைய எமோஷன்ஸ் அதிலே, அதாவது உணர்வுகள் இப்போது ஆழமானதாக இருக்கும். அதுவும் விருச்சிக ராசியிலே புதன். இப்படி புதன் இருக்கக்கூடிய இடத்துல புதன் உங்களுக்கு புதன் 6ஆம் இடத்திற்கும் 9ஆம் இடத்திற்கும் அதிபதி. ஆகையினால் கடன் விஷயத்திலே, வழக்கு வம்பு விஷயத்திலே, நோய்களிலிருந்து ஒரு ஆறுதலை தந்திருக்கும். எப்போது புதன் வந்தாரோ அப்போதே இதில் ஒரு ஆறுதலை நீங்கள் பார்த்திருக்க முடியும். உங்களுடைய நோய்களிலிருந்து ஒரு முன்னேற்றம் என்பது இருந்திருக்கும். எதிரினுடைய நிலைதான் இரத்தகாரகன் செவ்வாயினுடைய ஒரு வீடுதான் இந்த விருச்சிகம். 11ஆம் இடம் லாபத்திலே. இந்த 11ஆம் இடம் உங்களுக்கு பாதகத்தை செய்யும் என்று பொதுவான விதிகள் சொல்கிறது. ஆனால் இன்றைய நிலை என்ன? 12ஆம் இடத்து அதிபதி, 3ஆம் இடத்து அதிபதி குரு பகவான் வக்ரம் பெற்று 5ஆம் இடத்திலே பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலே அமர்ந்து 11ஐ பார்க்கிறார். ஆகினாலே பூர்வ புண்ணியம், இதற்கு முன்பு நீங்கள் செய்த உழைத்த விஷயங்களிலே நீங்கள் ஏமாற்றப்பட்டிருந்தால் அதற்கான பலனை அள்ளித்தரக்கூடிய அமைப்பை இது தரும். அப்படிப்பட்ட நிலையிலே அஷ்டமாதிபதி சூரியனும் 6ஆம் இடத்து அதிபதியும் இணைந்து இருக்கக்கூடியது என்பது மிகப்பெரிய விபரீத ராஜயோகத்தை தரும். மிகப்பெரிய விபரீத ராஜயோகத்தை தரும். அதிலும் பார்வை என்பது உங்களுடைய ராசிநாதனுடைய அது கிடுக்கிப்பிடி பார்வை வேறு அந்த விருச்சிகத்தின் மீது இருக்கிறது. ஆகினாலே ஏதோ ஒன்று செய்து லாபத்தை எப்படியாவது பெற வேண்டும் என்று நினைத்தால், அதாவது உருண்டு பிறண்டாவது ஒரு விஷயத்தை செய்து விடுவார்கள் என்று சொல்வார்கள் அல்லவா, அது போன்ற ஒரு அமைப்பு. இப்போது எதை பேச வேண்டுமோ அதற்கு உங்களுடைய மைண்ட் will be sharpen, உங்களுடைய சிந்தனை என்பது தூண்டப்பட்டு கூரிய வாள் போன்று வார்த்தைகள் செயல்பட்டுவிடும். ஆகினாலே இந்த வார்த்தைகளால் தாக்கப்பட்டவர்கள் மீண்டும் எழுவதற்கு வாய்ப்பு இல்லாமல் இருக்கும். வெற்றிக்கான வார்த்தைகளாக வரும். அந்த வெற்றிக்கான வார்த்தைகள் நல்ல வார்த்தைகள், கெட்ட வார்த்தைகள் என்றல்ல. வெற்றியை எது தருகிறதோ, எது உங்களுடைய மனநிலையை உண்மையான நிலையை புரிய வைக்கிறதோ அப்படிப்பட்ட வார்த்தைகள் மேலெழும். இந்த புதன் அப்படி அற்புதத்தை உங்களுக்கு செய்ய காரணம் சூரியனோடு இணைந்திருக்கிறது. ஆனால் அதிர்ஷ்டத்தை அதிகப்படியாக நம்பாதீர்கள். உங்களுடைய உழைப்பு இருக்கிறது, அதற்கான பலன் வரவில்லை என்றால் அங்கு பேசுங்கள், அங்கு ஏசுங்கள். பேசுவது ஏசுவது என்று நான் சொல்கின்றேன், ஆழ்ந்து புரிந்து கொள்ளுங்கள். ஏசும் போது சட்டத்திற்குட்பட்ட வார்த்தைகளை பயன்படுத்தி ஏசுங்கள். அதாவது திட்டுவது என்று சொல்வார்கள். இப்போது மறைந்திருக்கக்கூடிய யோசனை சிந்தனை எல்லாம் பல நிலைகளிலே தூக்கத்தை கெடுத்த சிந்தனைகளால் தூக்கி வீசக்கூடிய அற்புதத்தை இது தரும். சூரியன் நீச்சத்திலிருந்து நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய செவ்வாயினுடைய பார்வை பிடியிலிருந்து விலகி வந்தது எப்போது? 16 நவம்பர் 2024. அந்த நீச்சம் நீங்கிய சூரியன் அங்கிருந்து இப்போது லாபத்திலே வந்து 6ஆம் இடத்து அதிபதி குடிகொண்டு இருக்கக்கூடிய 11ஆம் இடத்துல அற்புதம். அதாவது இப்போது தொடர்பு 6, 8, 12, இப்படி 6, 8, 12 அதிபதிகள் அனைவருமே இந்த மூன்றுமே தொடர்பு கொள்கிறது. இது சாதாரண விஷயம் அல்ல. இது மிகப்பெரிய ஒரு லாபத்தை தரக்கூடியது. ஆனால் முயற்சி செய்ய வேண்டும், ரிஸ்க் எடுக்க வேண்டும். ரிஸ்க் என்றால் என்ன? எந்த விஷயத்துல ரிஸ்க்? ரொம்ப நாளா கேட்டா கிடைக்குமா கிடைக்காத, நம்மளை ஏமாத்திட்டு இருக்கானே என்று இருக்க விஷயத்தை துணிந்து செயல்பட்டால், அது யாராக இருந்தாலும், அரசனாகவே இருந்தாலும் கூட, அந்த அரசனுடைய ஆட்சியாகவே இருந்தாலும் கூட, அதில் உங்களுடைய விஷயங்களுக்கு வெற்றியை நீங்கள் பறித்து கொள்ளக்கூடிய, அதாவது வெற்றியை, உங்களுக்கு வரவேண்டிய வெற்றியை தட்டி பறித்துக் கொள்ளக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். மகர ராசி அன்பர்களே, 9ஆம் இடத்து மற்றும் 6ஆம் இடத்து அதிபதி 11ஆம் இடத்துல இருக்கும்போது வெற்றி இருக்கும். கடின உழைப்பின் மூலமாக நீங்கள் நினைத்ததை நிறைவேற்றி கொள்ளக்கூடிய அமைப்பை தரும். அந்த வெற்றி, அந்த அதிர்ஷ்டம் என்று சொல்வது என்ன? நீங்கள் உழைத்திருக்க வேண்டும். நீங்கள் உழைக்காத விஷயத்துல உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய விஷயம், உங்களுக்கு உரிமை இல்லாத விஷயத்துல என்ன பேசினாலும் அதுல பயன் வராது. உங்கள் உரிமைகள் ஏமாற்றப்பட்டிருந்தால் சனி பகவானுடைய இந்த ஏழரை சனி காலத்திலோ அல்லது இதற்கு முன்பாக இருந்த அஷ்டம சனி காலமோ அல்லது கஷ்ட காலங்களிலோ உங்களிடமிருந்து பறிபோன விஷயங்கள், அது நிம்மதியாக இருக்கலாம், சொத்தாக இருக்கலாம், பணமாக இருக்கலாம், வாகனமாக இருக்கலாம், தங்கமாக இருக்கலாம். இப்போது ஆதங்கத்தை அள்ளி எறிந்து வெற்றிக்கான வழிகளை பெற்றுக்கொள்வதற்கு இந்த சதய சனியினுடைய பார்வையில் பிடியிலே இருக்கக்கூடிய இந்த புதன் மற்றும் சூரியன், 12ஆம் இடத்து அதிபதியான குரு முழு சுபரினுடைய பார்வை பிடியிலே இருக்கக்கூடிய இந்த நிலை என்பது மீண்டும் போனால் வராது, பொழுது போனால் கிடைக்காது என்று வாகனங்களிலே பழம் விற்பார்கள், ட்ரெயின்ல பார்க்கலாம். அதுபோன்று ஒரு ஸ்வீட், ஒரு இனிப்பு, இனிப்பான விஷயம், பொருளாதாரத்திலே வெற்றி பெறலாம். அந்த நிச்சயமாக அந்த பொருளாதார வெற்றி என்பது ஏற்கனவே உழைத்த விஷயத்திலே வராத லாபத்தை இப்போது பெற்றுவிடலாம். எங்கேனும் தங்கி தேங்கி நிற்கிறது என்றால் அதை தட்டி தூக்கலாம், அது உங்களுடையதாக இருக்கலாம். அதே மாதிரி உறவு முறைகளில இப்போது உங்களுடைய இணை துணை, அது வாழ்க்கை துணையாக இருக்கலாம், வியாபார துணையாக இருக்கலாம், அவர்கள் ஏதேனும் ஒரு நிலையில உங்களோடு ஒத்திசைவு இல்லாமல் சென்றிருந்தால் அந்த ஒத்திசைவான நிலைகளை உருவாக்கி வெற்றிக்கான வழிகளை இப்போது பார்க்கலாம். உடல்நலம் சார்ந்த விஷயத்துல எது சாப்பிட்டால், எதை உண்டால் நன்மை பயக்கும், எது செய்தால் வெற்றி இருக்கும். நடக்க முடியாமல் தளர்ந்து போன, அதாவது நடக்க முடிந்தாலும் கூட நடக்கவே வேலை இல்லாத அளவிற்கு ஏழரை சனி பாதித்திருக்கும்.
அல்லது உடல்நிலையில ஒரு தாக்கம், அதுவும் வக்கரசனி காலத்திலே சிலரை தூக்கி எறிந்திருக்கும். அவுட் ஆஃப் the வே, வழியிலிருந்தே நீங்கள் விலகி இருக்கக்கூடிய சூழ்நிலை இருந்திருக்கும். அப்படிப்பட்டவர்களுக்கு இப்போது வெற்றி நிச்சயம். பரிகாரம் இப்போதும் சொல்கின்றேன். சூரியன் எழுவதற்கு முன்பு எழத் துவங்கினீர்கள் என்றால், எதையும் தைரியமாக சாதிக்கலாம் என்ற துணிவோடு செயல்பட்டால், துணிவே துணையாக கொண்டீர்கள் என்றால், சூரியனுக்கு அர்க்கியம் செய்வது என்றால் என்ன? சூரியனுக்கு அதிகாலையிலே, அப்போது நீங்கள் அதற்கு முன்பாக எழ வேண்டும் என்பதற்குத்தான் இந்த பழக்கம். சூரியனுக்கான அர்க்கியம் செய்தல், சூரிய நமஸ்காரம் செய்தல். அதிகாலையிலே பிரம்ம முகூர்த்த நேரத்திலே எழுந்து பாருங்கள். நிச்சயமாக இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு வழிவிடும். அந்த வழி என்பது சொர்க்கத்தின் சிறப்பை இந்த பூமியிலே நீங்கள் பெறக்கூடிய அமைப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி தரும். அது மட்டுமல்ல, இந்த நிலையிலே புதனானவர், நான் சொன்னேன் அல்லவா, கிட்டத்தட்ட இந்த நவம்பர் கடைசி டிசம்பர் முதல் வாரங்களில் முழுக்க வக்ரம் பெற்று, அது மட்டுமல்லாமல் அஸ்தங்கதம் சூரியனுக்கு பின் மறைந்திருக்கக்கூடிய நிலை என்றாலும் கூட இவையெல்லாம் 11ஆம் இடத்துல நிகழ்கிறது. அதனால் புதிதாக மிகப்பெரிய பணத்தை எவனுக்காவது யாருக்காவது கேட்டார் என்று கொடுப்பதை தவிருங்கள். எப்படிப்பட்ட காரியத்திற்கு கேட்டாலும் அது உங்களிடம் இருந்து தேவையற்ற விஷயத்திற்கு செல்கிறது என்றால் அதை தடுத்துக் கொள்ளுங்கள். அதே போல் 5ஆம் இடத்தின் மீது இந்த பார்வை இருக்கிறது. எப்படி 5ஆம் இடத்து குருவினுடைய அந்த 12ஆம் இடத்து அதிபதி 5ல இருந்து பார்வை என்பது இருக்கிறதோ, அதே போல் 5ஆம் இடத்தின் மீதும் சூரியன் புதனுடைய இணைந்த பார்வை, அந்த இணைந்த கரங்கள் அங்கு இருக்கிறது. ஆகையினால் கல்லூரி பருவ மாணவர்களாக இருந்தால் உங்களுடைய ஆசைகளை எல்லைக்குள் வைத்திருங்கள். உங்களுடைய யோசனை சக்தி வெற்றிக்காக பயன்படுத்துங்கள். உடல்நலம் சார்ந்த விஷயத்திலே உங்களுடைய தந்தை அல்லது தந்தைக்கு நிகரானவர்கள் இல்லத்திலே இருக்கிறார்கள், வயதானவர்கள் இருக்கிறார்கள் என்றால் அதுதான் ஒரு நெகட்டிவ். அவர்களுடைய உடல் நலத்தின் மீது சரும நோய் போன்ற விஷயங்கள் தாக்குவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. உங்களுக்கும் கூட சரும நோய் சார்ந்த விஷயங்கள், நரம்பு சார்ந்த விஷயங்களிலே சிக்கல் என்றால் உடனடியாக எளிய மருத்துவத்தின் மூலமாக தீர்த்து கொள்ளுங்கள். கோபப்படாதீர்கள். ஆரம்பத்திலேயே சொன்னேன், மெல்லிதாக சொன்னேன். முன் கோபம் வந்தால் சட்டென்று அதிலிருந்து வெளிவர பாருங்கள். ஏனென்றால் கோபம் என்பது கண்கள் சிவக்க வைக்கும் என்று ஏன் சொன்னேன் என்றால், ரத்தம் மூளைக்குள் அதிகமாக ஏறக்கூடாது. ரத்தம் எந்த அளவிற்கு எந்த இடத்துல இருக்க வேண்டுமோ அவ்வளவுதான் இருக்க வேண்டும். செவ்வாய் நீச்ச நிலையிலிருந்து உங்களுடைய ராசியையும் பார்க்கின்றான், இரண்டாம் இடத்தையும் பார்க்கின்றான். இரண்டாம் இடத்துல செவ்வாய் சஷ்ட அஷ்டக யோகம் இருக்கிறது. ஆகையினாலே கிரகங்கள் ஒன்று மட்டும் பலன் தராது. கூட்டு கிரகங்களின் பலன்களை நான் உங்களுக்கு சொல்கின்றேன், சுருக்கமாக சொல்கின்றேன். மேலும் வழக்கு விஷயங்களிலே மிகப்பெரிய வெற்றி, எதிரிகளை எளிதாக வெல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த கிரகநிலை தரும். அஷ்டமாதிபதியும் ஆறாம் இடத்து அதிபதியும் இணைந்து 11ல லாபத்திலே, அதே சமயத்திலே 12ஆம் இடத்து அதிபதியினுடைய பார்வை, வக்ர குருவினுடைய பார்வை அந்த 5ஆம் இடத்துல இருந்து என்பது மிகப்பெரிய அற்புதம். இது ஒரு ராஜயோக நிலை. நிச்சயம் வெற்றிக்கான வழிகள் என்பது அதிகமாக இருக்கிறது. ஆகையினால் இதற்கு ஏதேனும் பரிகாரம் என்றால் முதலிலேயே சொல்லிவிட்டேன். அது மட்டுமல்லாமல் தெய்வ நம்பிக்கையை மட்டும் விடக்கூடாது.
எனது அன்பு நேயர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்து மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் மகர ராசி மகர லக்னமாக இருந்தாலும் அல்லது லக்னம் எதுவாக இருந்து ராசி மகரமாக இருந்தால் அவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி.